السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم. صدق الله العلي العظيم. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. சத்தியத்தின் சீடர் சன்மார்க்க போதகர் எம்பெருமான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள் மற்றும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் எல்லோரும் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். நான் இந்த மன்றத்தில் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி. அவர்களை அபூதல்ஹா ரலியல்லாஹு அவர்களை இப்படி மதீனாவில் சொல்வார்கள், பொன்மொழி செம்மல் என்று சொல்லலாம். அவர்களை மதீனாவின் செல்வ பெருந்தகை என்று சொல்லலாம். மதீனாவின் கொடுத்து சிறந்த கரம் என்று சொல்லலாம். மிக முக்கிய மூத்த சஹாபாக்கள் ஒருவர் அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களின் வரலாற்றை இங்கே பார்க்க இருக்கின்றோம். இவர்களது பெயர் இஸ்லாமிய சமூகத்தில் மிகவும் பிரபலமானது. உலகம் முழுக்க வாழும் முஸ்லிம்களில் லட்சக்கணக்கானோர் தங்கள் ஆண் குழந்தைகளுக்கு அபூதல்ஹா என்னும் இவரின் பெயரை சூட்டி மகிழ்வார்கள். இவர்களது இயற்பெயர் ஜயித் என்று இருந்தாலும் இவருடைய பட்ட பெயராக அபூதல்ஹா என்ற பெயரிலேயே இவர் பிரபலமாகிவிட்டார். ஹதரத் சஹுல் என்பவர் இவரது தந்தையின் பெயர். இவரது தாய் உபாதா என்பவர் இவரது தாயின் பெயர். ஒரு வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாமாக்களின் குடும்பங்களில் ஒருவர் என்று பெருமையும் இவர்களுக்கு உண்டு. இவர்கள் இஸ்லாத்தில் இணைந்த சம்பவமும் இவர்களுக்கு திருமணமான சம்பவமும் ஒரே ஒரே பின்னணியில் தான் இருந்தது.
பிரபலமான சஹாபி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தாயார் பிரபலமான சஹாபி பெண்மணி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிகச் சிறந்த நிர்வாகித்திறன் படைத்தவர் அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பெண்மணியிடம் பல பொறுப்புகளை கொடுத்திருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். பெண் குலத்தின் முக்கியமான ஆளுமை திறனும் இருந்தது. உம்மு சுலைம் இவருடைய கணவர் மாலிக் என்பவர் இறந்ததற்கு பிறகு அப்போது முஸ்லீமாகவில்லை. அபு தல்ஹா இஸ்லாத்தில் இணைவதற்கு முன்பே மதினாவின் மிகப்பெரிய கொடை வள்ளலாக, மதினாவின் முக்கியமான ஆளுமைகளில் ஒருவராக இருந்தார் அபு தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள். அவர்களிடம் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், உங்களை போன்ற நிலையில் உள்ளவர்கள் யாரையும் பெண்ணு கேட்டு வந்தா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க. உங்களை மாதிரி ஒருவர் கொடுத்து சிவந்த கரம் என்று சொல்லலாம். அவர்களை இந்த மாதிரி சொல்கின்ற அவர்களை யாராவது வீட்டிற்கு பொண்ணு கேட்டு சென்றா அவங்க மறுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய அந்த அளவிற்கு நீங்க சமூக அந்தஸ்தில் உடையவர்கள். ஓரிரு கொள்கை அவர்கள் காஃபிராக இருந்தார்கள். அவர்கள் ஓரிரு கொள்கையுடைய நாள் பல தெய்வ கொள்கையுடைய திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று அந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க. நீங்க இஸ்லாத்துக்கு வந்தாதான் நான் உங்களை திருமணம் முடிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு உங்களை நான் திருமணம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. எங்களுடைய மார்க்கத்துல எதற்கான அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களுடைய தெய்வ கொள்கை விட்டுவிட்டு நான் பின்பற்றும் ஓரிரு கொள்கையை வந்துவிட்டால் என்னை திருமணம் முடிப்பதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படி என்று உம்மு சுலைம் அவங்க சொல்றாங்க. நீங்கள் அப்படி இஸ்லாத்திற்கு வந்தா நான் வேற எதுவும் மகராக கேட்க மாட்டேன். நீங்க அப்படி இஸ்லாத்திற்கு வந்தா நான் உங்களிடம் வேற எதுவும் எதிர்பார்க்க மாட்டேன், மகர் எதுவும் கேட்க மாட்டேன். நீங்க இஸ்லாத்துக்கு வந்ததே மகரா நான் நினைச்சுக்கிருவேன் அப்படி என்று அவங்க சொல்றாங்க. இன்றைய காலத்துல காதல் போன்ற கசாமுசாக்கள் மற்றும் மதத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் முஸ்லிமான சகோதரிகளை இஸ்லாத்திற்கு மாறாமல் ஷரியத் சட்டங்களை திருமணம் செய்ய முடியாது என்கின்ற சர்வாதிகாரமாக மார்க்கத்தை, கொள்கை கோட்பாடுகளை, இஸ்லாமிய மரபுகளை உதறி தள்ளிவிட்டு போய்விடுகிறார்கள். முஸ்லிம் பெண்களுடையில் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய பெண் குலத்தின் ஒரு அழகிய முன்மாதிரி என்று சொல்லலாம் அவர்களை. இப்படி ஒரு பெண்களை நாம் இந்த உலகத்தில் பார்க்க முடியும் என்றால் அது கிடையவே கிடையாது. இந்த காலத்தில் மகராக நீங்கள் இஸ்லாத்துக்கு வந்தால் போதும் அப்படின்னு சொல்கின்ற ஒரு பெண்ணை நீங்கள் காட்ட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சமூகம் போய்கிட்டு இருக்கு, சீர்கழிஞ்சு கொண்டு போய்கிட்டு இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர்கள் இருவருக்கும் ஏற்கனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரு தம்பதியினருக்கும் துஆ செய்து விட்டார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு பிறகு அந்த இரு தம்பதியினருக்கும் 9 குழந்தைகள் பிறந்தது. மொத்தம் 10 பிள்ளைகள். அந்த 10 பிள்ளைகளும் குர்ஆன் ஷெரீஃபை மனப்பாடம் செய்து அவர்கள் ஹாஃபிலாகி விடுகிறார்கள். துஆ செய்த பிறகு அவர்கள் அந்த 10 பிள்ளைகளும் குர்ஆனை மனனம் செய்து ஹாஃபிலாகி விடுகிறார்கள். அந்த 10 பிள்ளைகளும் முன்னோர் பெரியவர்கள் எல்லாம் அவர்களை ஒரு வழிகாட்டியாக அவர்கள் பார்த்து அதே போல் அந்த 10 பிள்ளைகளும் வளர்கிறார்கள். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் நம்மவர்கள் போல போர்ல கலந்து கொள்வாங்க. அப்ப அவங்க ஒரு உஹது போருக்கு செல்றாங்க. நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட உஹது போருக்கு போகும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாலா பக்கம் சுத்திட்டாங்க. வீரர்கள் வந்து நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாலா பக்கம் சுத்திட்டாங்க. அப்போது என்ன ஆச்சுன்னா, அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவங்க வந்து பின்னாடி நின்று தாக்காம ரசூலா மேல அம்பு எரிகிறத தன்னுடைய உடம்புல வாங்கி அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவங்க ரசூலாவை காப்பாத்தினாங்க. அவர்கள் இந்த வீர சாதனைகள்லாம் நிறைய படைத்திருக்காங்க. நபி அவர்கள் தொழுகை முடிந்து சற்று இளைப்பாறுவார்கள். சில சமயங்களில் அங்கே சென்று வருவார்கள். அங்கே அடிக்கடி நன்றாக அடிக்கிற காற்று நன்றாக இருக்கும் என்று அவர்கள் ஒரு இடத்திற்கு செல்வார்கள். அங்கு பேரித்தம்பழங்கள் எல்லாம் மிக சுவையாக இருக்கும். அல்லாஹ் தஆலா அடுத்து குர்ஆன் ஷரீஃப்ல கூறுறான், லன் தனால் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன வமா துன்ஃபிகு மின் ஷைஇன் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம். நீங்கள் நேசிக்கும் பொருட்களிலிருந்து தானம் செய்பவரை நீங்கள் நன்மை அடைய மாட்டீர்கள். எந்த பொருளை நீங்கள் செலவு செய்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் அதனை நன்கறிந்தவனாக இருக்கின்றான். நீங்கள் எந்த பொருளை நீங்க நேசிக்கிற பொருளை ஒருவருக்கு நீங்க தானமாவோ இல்லை வேற ஏதோ பொருளை அவங்களுக்கு அன்பளிப்பாகவோ கொடுத்தா அல்லாஹ் உங்களை நேசிக்கின்றான். அந்த அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் நம்மள்கிட்ட இருக்கின்ற பொருள்களை இந்த ஒரு ஆயத்திலிருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம கிட்ட இருக்கின்ற பொருள் நமக்கு பிடிச்ச பொருள், அந்த பொருளை இல்லாதவங்களுக்கு கொடுத்தா அல்லாஹ் தாலாவுக்கு அந்த மனிதனை ரொம்ப பிடிக்குது, அவருக்கு அதிகமாக நன்மையும் செய்கிறான். இன்ஷா அல்லாஹ் கொடுத்து உதவும் கரமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.